Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். நெடுங்காலமாக ஒரு பழமொழி நாம் படித்து கொண்டு வருகிறோம், தம்பி உடையான் படைகளுக்கு அஞ்சான் என்று. ஏனென்றால் இருவர் சேர்ந்து போரிட்டால் வலிமை அதிகம்தானே. ஆக நமக்கு உதவுவான், நம் கஷ்டத்தில் பங்கேற்பான் தம்பி என்ற ஒரு கருத்தில் சொல்லப்பட்டது. அநேக இடங்களில் அது உண்மையாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு சிலருக்கு மாறிவிடும். யாருக்கு? மூன்றுக்கு உடையவன் ஆறுக்கு உடையவனோடு சேர்ந்து ஏழாம் இடத்தில் அமர அவனை விரையாதிபதி பார்க்க தம்பியால் கஷ்டம். சரி, மூணுக்குடையவன் ஆறுக்குடையவனோடு இணைந்து ஏழில் அமர விரையாதிபதி பார்க்க தம்பிதானா? மூத்த சகோதரன், அருகில் இருக்கும் உறவினன், இவர்களால் இல்லையா என்று கேட்டால் தம்பிதான். காரணத்தை சொல்கிறேன், தம்பிதான். இதன் விளக்கத்தை பார்ப்போம். மூன்றுக்கு உடையவன், மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். வீரியம், வீரம், முயற்சி, விளையாட்டு, கவிதை இப்படி பல உண்டு. இளைய சகோதரத்தை பார்ப்பதற்கு இந்த மூன்றாம் இடம்தான். இந்த மூன்றாம் அதிபதி இளைய சகோதரன் ஆறுக்கு உடையவனோடு இணைந்து, ஆறாம் இடம் பகைஸ்தானம், சத்ருஸ்தானம். அந்த சத்ரு தன்மையை பெற்று ஏழில் அமர, ஏழு உறவு மற்றும் லக்கணத்தை பார்க்கும், இவரை பார்க்கும். இது இவருக்கு வெறுப்பு, பகை இவையெல்லாம் ஏற்பட காரணமாக இருக்கிறது. இளைய சகோதரனால் என்றும் காட்டுகிறது. அது எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இன்னொன்று காட்டுகிறது. விரையாதிபதி மட்டும் பார்க்க.
விரையாதிபன் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றவன். நீங்கள் விரும்புகின்ற ஒன்றை இழக்கச் செய்பவன் விரையாதிபதி. அந்த விரையாதிபன் பார்க்கிறார். இத்தனையும் ஒரு ஜாதக கட்டத்தில் இருந்தால் அவர் தம்பியுடன் அவருக்கு பகையும், அந்த பகையால் அவருக்கு பெரும் நஷ்டமும் ஏற்படும். தம்பிக்கு இவர் அஞ்சி அஞ்சி வாழ வேண்டும். சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு உண்மை இது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். மூன்றுக்கு உடையவன் தம்பி, ஆறுக்குடையவனோடு இணைந்து உங்களோடு பகை பெற்று ஏழில் அமர வலிமை பெற்று லக்கணத்தை உங்களை பார்க்க சதா அவருக்கு உங்களை கெடுக்கும் நினைவுதான். பற்றாக்குறைக்கு விரையாதிபன் பார்க்க. விரையாதிபன் என்று சொன்னால் உங்களுக்கு கஷ்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்திய தீருகின்ற ஓர் அமைப்பு. இத்தனையும் இருக்கும் ஒருவர் தன் தம்பிக்கு அஞ்சியே ஆக வேண்டும். ஏனென்றால் எப்போது வேண்டுமானாலும் அங்கிருந்து பல தாக்குதல்கள் வரலாம், கஷ்டங்களை ஏற்படுத்தப்படலாம். எனவே இது போன்ற அமைப்பு ஒருவருக்கு இருக்கும் என்று சொன்னால் அவருக்கு பெரும் தொந்தரவாக இருக்கின்ற நபரே அந்த தம்பியாகத்தான் இருப்பார். சாஸ்திரம் சொல்லுகிறது. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கஷ்டம் தீரும் நாள். உங்கள் முயற்சியால் உங்கள் திறமையால் உங்களுக்கு வந்த கஷ்டம் தீரும் நாள், நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி, உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி நீங்கள் நினைத்த அளவுக்கு வெற்றிகரமாக இன்று முடிவதாக காட்டவில்லை. இன்னும் கொஞ்சம் கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, பெருமை கிடைக்கும் நாள். உங்களது பேச்சால் உங்களுக்கு இன்று பெருமை கிடைக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி நீங்கள் நினைத்ததை பெற்றுத்தருகின்ற நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் மிகுந்த நாள். குறிப்பாக பண விரயம் நிறைய உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களை அறியாமலேயே உங்கள் கைப்பணம் உங்களை விட்டு போகலாம் இன்று. கவனம். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களது அதிமுயற்சியால் பெருத்த லாபம் உண்டு. மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் இன்று உங்களை மதிப்பார்கள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள். மொத்தத்தில் வெற்றிக்கு அடிகோலுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நியாய முறைப்படி நடந்து, நீதியின்படி நடந்து, நேர்மையுடன் நடந்து நல்ல லாபத்தை பார்க்கின்றீர்கள். சுற்றி இருப்போர் ஆச்சரியப்படுவார்கள். தனுசு ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் அல்லது நீங்கள் செய்யும் எந்த செயலிலும் எதிர்பாரா திருப்பம் ஏற்பட்டு சற்றே நீங்கள் கஷ்டப்படுவதாக காட்டுகிறது. போதிய கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, உங்களின் இன்றைய உயர் பண்பு நல்ல உறவுகளை பெற்றுத்தரும். இன்று நல்ல உறவுகள் உங்களுக்கு கிடைப்பார்கள். கும்பராசி அன்பர்களே, ஆழம் தெரியாமல் காலை விட்டு சற்றே அவதிப்படுவதாக காட்டுகிறது. எனவே எல்லா செயல்களிலும் மிக மிக கவனம் தேவை.
மீனராசி அன்பர்களே, கௌரவம் கிடைக்கும், பரிசு கிடைக்கும். நீங்கள் தலைமையேற்று வழிநடத்தும் ஒரு குழுவுக்கு இன்று இந்த நன்மைகள் கிடைக்கும். நீங்களும் அனுபவிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.